பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று குர்ஆனை உள்ளத்தில் குடியேற்றும் விதமாக ஒரு Quran வசனம். இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன கூறுகிறார் என்பதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயமாக சூரத்துல் பையினா, அதாவது தெளிவான சான்று என்று எட்டு வசனங்கள் அடங்கிய இந்த அத்தியாயத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆறாவது மற்றும் ஏழாவது வசனங்கள். இந்த ஆறாவது வசனமும் ஏழாவது வசனம் என்ன கூறுகிறது என்று நன்றாக சிந்தித்து அலசி பாருங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும். அதன்படி நாம் வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த Quran உடைய வசனங்களை உள்ளே வாங்கி கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ஆறாவது வசனமாக அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபி நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா உலாய்கஹும் ஷர்ருல் பரியா. ஏழாவது வசனம் என்ன கூறுகிறது என்றால், இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி உலாய்கஹும் ஹைருல் பரியா. இங்கே ஷர்ருல் பரியா, அடுத்து ஹைருல் பரியா, அதாவது படைப்பினங்களில் கெட்டவர்கள் ஷர்ருல் பரியா, அதே போல் படைப்பினங்கள் மிக்க மேலானவர்கள் ஹைருல் பரியா. யார் ஹைருல் பரியா, யார் ஷர்ருல் பரியா என்று இறைவன் கூறுகிறான் என்று இங்கு பார்க்கலாம். அதை பார்த்த பின் நாம் சுய பரிசோதனை நாமும் செய்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆறாவது ஆறாவது வசனத்திலே என்ன விளக்கம் கூறுகிறான் என்றால், அல்லாஹ் வேதத்தை உடைய வேதத்தை உடையவர்களிலும் இணை வைப்பவர்களிலும் நிச்சயமாக நிராகரிக்க நிராகரிக்கின்றார்களே, அவர்கள் நரக நெருப்பில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அவர்கள்தான் படைப்பினங்களிலே மிக கெட்டவர்கள். இவர்கள்தான் படைப்பினம் மிகவும் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக கூறுகிறார். இந்த சூரத்துல் பையினாவிலே இவ்வாறு இவ்வாறு குறிப்பிடுகிறார் அல்லாஹ். எனவே இத்தகைய நிலை நமக்கு வரக்கூடாது. கெட்ட படைப்பினங்கள் கெட்டவர்கள் என்று நாம் பெயரெடுக்கக்கூடாது. அடுத்ததாக அல்லாஹ் கூறுவது, இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி உலாய்க்கஹும் ஹைருல் பரியா. நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களையும் செய்தார்களோ அத்தகையோர்தான் படைப்பினங்களில் மிக்க மேலானவர்கள். நாம் வாழ்வது கொஞ்ச நாள் இந்த துனியாவிலே. இங்கே வாழும் நாட்களிலே நாம் கள்ளம் கபடம் கெட்ட செயல்களில் ஈடுபடு ஈடுபட்டு படைப்பினங்கள் மிகவும் கெட்டவர்கள் என்று பெயர் எடுப்பதை விட ஈமான் கொண்டிருக்கிறோம். ஈமானை நல்ல வழியில் ஈமானை பலமாக பற்றி பிடித்து கொண்டு நற்செயல்களையும் செய்கிறோம். செய்தால் நமக்கு நமக்கு படைப்பினங்கள் மிகவும் மேலானவர்கள் என்ற பெயர் கிடைக்கும். எனவே இந்த பெயர் எடுக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே தான் இந்த இரண்டு வசனங்களையும் உங்களோடு பகிர்கிறேன். எனவே நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்து நன்றாக சிந்தித்து சுய பரிசோதனை செய்து கொண்டு வாருங்கள். ஏதாவது நம்மிடம் ஏதாவது தவறு நடந்திருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும். திருத்திக் கொண்டு ஹைருல் பரியாக மாற வேண்டும் என்பதுதான் நமது அனைவருடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். எனவே என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நல்ல வசனங்கள் மனதில் பதிய வைத்துக்கொண்டு இந்த Quran ஐ உள்ளத்திலே பதிய வைக்கும் விதமாக பதிய வைப்பதோடு பிற்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் இதை நடைமுறைப்படுத்தவும் முயற்சிக்க வேண்டும். யாராவது ஷர்ருல் பரியாவாக நடந்து கொண்டார்களால் அவர்களுக்கும் முடிந்தளவு நமக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான் நமது முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அவ்வாறு நடை நடைபெறாததால் இன்று பாருங்கள், அரசியலிலும் இன்னும் மற்ற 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 பிரிவுகளிலும் திரைத்துறையிலும் மிகவும் மோசமான சூழ்நிலை நிறைவு வருகிறது. இது அவர்களோடு போகுமா என்றால் போகாது. எந்த ஊரையும் அந்த ஊரிலே அநியாயக்காரர்கள் அதிகரித்து விட்டால் அந்த ஊரை நாம் அழித்து விடுவோம் என்று அல்லவா அல்லாஹ் கூறுகிறான். எனவே நாம் அவர்களிடம் சென்று என்ன செய்ய முடியாது, அறிவுரை கூற முடியாது. அறிவுரை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். எனவே நாம் சிறிது சிறிதாக அக்கம் பக்கத்தில் நம்ம ஊரை சேர்ந்தவர்களும் இந்த நன்மை ஏவி தீமை பழக்கம் நமக்கு வர வேண்டும். அதனால் நாம் சொல்ல அவர்கள் ஏதாவது தெரிந்து விட்டார்களே ஆனால் நமக்கு அதில் பங்குண்டு. எனவே அத்தகைய நன்மையில் பங்கு போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பகிர்வை உற்றார் உறவினர் குடும்பத்தின் அனைவரும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.